இந்த குற்றச்சாட்டுகள் வந்து எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது. ஏன் அப்படின்னா, குறிப்பா
குறிப்பா நீங்க டெல்லியை பத்தி ஆரம்பிக்கும் போதே சொல்றீங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை பத்தி. அரவிந்த் கெஜ்ரிவால்ன்ற அந்த ஒரு நபர் எப்படி தன்னுடைய பொது வாழ்க்கையை ஆரம்பித்தார் அப்படின்றது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். நாம் அனைவரும் வந்து அவரை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 2013 இந்தியா எகென்ஸ்ட் கரப்ஷன் என்ற ஒரு அமைப்பை ஒருங்கிணைப்பாளராக ஆரம்பித்தார். அண்ணா ஹசாரே அவர்களுடைய மாணவனாக தன்னை தானே அறிமுகப்படுத்திக் கொண்டார். ஊழலற்ற ஒரு ஆட்சியை தருவேன் என்று டெல்லியில் வந்து முழக்கமிட்டு டெல்லியில் வந்து அவர் 2 முறை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அதுக்கு பிறகு என்ன ஆணுச்சு அப்படின்றத நம்ம உன்னிப்பா பார்க்கணும். யார் வந்து ஊழல் ஒழிப்பேன், ஊழலற்ற ஒரு ஆட்சியை தருவேன் அப்படின்னு சொன்ன அதே அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னைக்கு வந்து 100 கோடி ரூபாய் கையூட்டு பெற்று அதுக்குரிய எல்லா ஆதாரங்களோடு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கு. 2021 அந்த புதிய கலால் வரி கொள்கையை வந்து அவர் உருவாக்கும் பொழுதா இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு வந்து அவருக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு சீஃப் செக்ரட்டரி, நான் எப்படி வந்து 2G கேஸ்ல அமைச்சர் ராஜா கூட இருந்து அதற்கு பிறகு வந்து சிபிஐயோட விட்னஸா மாறினோ அதே மாதிரி அவருக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய அதே சீஃப் செக்ரட்டரி லெப்டினன்ட் கவர்னருக்கு எழுதுறாரு, இந்த கொள்கையில வந்து பிரச்சனைகள் இருக்குது, இந்த கொள்கையில கையூட்டு வந்து இருக்குது, இது மேல எனக்கு வந்து சம்பந்த இது ஒரு டவுட் வருது, அதனால இதை வந்து என்கொயர் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ துணைநிலை ஆளுநர் அவர்கள் மத்திய அரசுக்கு எழுதுறார், இதை சிபிஐ கையை வந்து கொடுக்கணும், ஏன்னா சிபிஐ அதுல வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணாதான் இதனுடைய உண்மை வெளியே வரும். சிபிஐ அதுக்கப்புறமேட்டு இந்த கேஸ் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட ஷேர் பண்றாங்க.
தொடர்ந்து அவங்களுடைய அந்த கேஸுடைய இன்வெஸ்டிகேஷனை பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து எங்கெங்கெங்கயோ போய் அந்த டாட்ஸ் வந்து சேருது. அதாவது டெல்லியில ஆரம்பிச்சது வந்து சவுத் குரூப்ன்ற ஹைதராபாத் பேஸ்டு கம்பெனியை போய் அங்க வந்து முன்னாள் முதலமைச்சருடைய மகள் கவிதா அவர்கள் இப்ப எம்எல்சியா இருக்காங்க, முன்னாள் வந்து எம்பியா இருந்தாங்க, அவங்களோட தொடர்பு. அதுக்கப்புறம் இவருடைய துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா, இவருடைய கட்சியை சேர்ந்த மற்ற தலைவர்கள் அப்படின்னு வரிசையா வராங்க, அவருடைய கட்சியுடைய எம்பி. அப்ப இதுக்கெல்லாம் வந்து ஆதாரம் கண்டிப்பாக இருக்கிறது. ஏன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்த விட்னஸ் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை கொராபரேட் பண்ணும்போது அதுக்குரிய டிரான்ஸ்ஃபர், அந்த எந்தெந்த அக்கௌண்ட்ல எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்றதை வந்து அடிப்படையில தான் நேற்று வந்து அவரை கைது பண்றாங்க. 8 தடவை அவருக்கு சம்மன் பண்றாங்க, 8 தடவை அவர் வந்து அப்பியராக மறுக்கிறார். ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி வந்து அவரை அவாய்ட் பண்றாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் அவர் வந்து அப்பியர் ஆனா கண்டிப்பாக இந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் அவர் வந்து அரெஸ்ட் ஆவார் அப்படின்றது. அடுத்ததாக வந்து நீங்க சொரேன் பத்தி சொன்னீங்க. சொரேனோட கேஸும் வந்து பேஸ்ட் ஆன் எவிடன்ஸ் ஒன்லி தான் அவருடைய அந்த மைன்ஸ் கேஸ் தன்னை அவர்.
அது எப்படி சார் எதிர்கட்சிகள், அதாவது எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய, அதாவது பாஜக ஆளாத மாநிலங்களின் முதலமைச்சர்கள் மட்டுமே வந்து தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கப்படுது. அதாவது உண்மையான ஊழல்னா ஊழல் செய்தவர்கள் எல்லாரையும் தண்டிக்கணும். நேற்று வரை ஊழல் குற்றச்சாட்டை பிரதமரே சொல்கிறார், நாளைக்கு பார்த்தா அவங்க வந்து கூட்டணியில இருக்கிறாங்க அல்லது கூட்டு ஆட்சியில பங்கு வகிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த முகாந்திரம், நீங்க வைக்கக்கூடிய ஊழலுக்கு எதிரானதுக்கான முகாந்திரம் எதிர்கட்சிகளுக்கு மட்டுமானதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல மேடம், இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, எங்களுடைய தலைவர்கள், பாஜகவுடைய அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் யாருமே ஊழல் செய்வது கிடையாது. ஏனென்றால் அதுக்குரிய tight mechanism prime minister office வந்து உருவாக்கி வச்சிருக்குது. இன்னைக்கு ஏதாவது ஒரு முதலமைச்சர், பாஜகவை சேர்ந்த முதலமைச்சரோ அமைச்சரோ செஞ்சாங்கன்னா அடுத்த நிமிஷம் வந்து அது வந்து பிரதமரோட நாலேஜுக்கு போயிடும். அவங்க என்ன எல்லாருக்கும் வந்து பயம். ஏனென்றால் பிரதமர் வந்து நானும் வந்து ஊழல் செய்ய மாட்டேன், என்னோடு இருப்பவர்களையும் ஊழல் செய்ய விட மாட்டேன் அப்படின்ற ஒரு சங்கல்பத்தை வந்து அவர் எடுத்திருக்காரு மக்கள் முன்னாடி. அதன் காரணமாகத்தான் இந்த 10 வருடங்களாக எங்களுடைய மத்திய அரசாக இருந்தாலும் சரி, பல்வேறு மாநிலங்களில் உள்ள பாஜக அரசுகளாக இருந்தாலும் சரி, எங்குமே ஊழல் நடப்பதில்லை. அதே மாதிரி நீங்க ஒரு குற்றச்சாட்டு சொன்னீங்க.
அஜித் பவார் மீது பிரதமர் பொது வெளியில விமர்சனத்தை வச்சாரு சார், வைத்தாரு.
அந்த பாயிண்ட்டுக்கு தான்
அவர் வந்து அடுத்த ஒரு வாரத்துல கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு. முகுல் ராய் தொடங்கி மாற்று கட்சியில விமர்சிச்சவங்க எல்லாருமே இன்னைக்கு உங்க கட்சியிலயோ இல்ல உங்க கூட்டணியிலயோ இருக்கிறாங்க.
அதாவது இதே பாயிண்ட்டுக்கு தான் நான் வந்தேன். நீங்க அதுக்குள்ளார வந்து கிராஸ் பண்ணீங்க. எங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து எங்களோடு பயணம் செய்பவர்களுடைய கேஸ்கள் எதுவுமே நாங்க வந்து வித்ட்ரா பண்றது கிடையாது. அந்த கேஸ் வந்து அந்தந்த கோர்ட்டுகள்லயோ அல்லது அந்தந்த இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸோ வந்து அவங்கள்ட்ட இருக்குது. யாருக்குமே நாங்க கிளீன் சிட்டு கொடுத்தது கிடையாது, கொடுக்க போறதும் கிடையாது. அவங்க வந்து அதை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டா இருந்தாலும் சரி, சிபிஐ கேஸா இருந்தாலும் சரி, ஐடியா இருந்தாலும் சரி, அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். கேசஸ் வந்து பல்வேறு கோர்ட்டுகள்ல, இப்ப நாடு முழுவதும் உள்ள கோர்ட்டுகள்ல பெண்டிங்ல இருக்குது. அவங்க மேல வந்து நாளைக்கு கோர்ட்
அது நீங்க சொல்றபடி அந்த கேஸை நீங்க உடனே டைரக்டா கிளீன் ஷீட் கொடுக்கல, அது சரிதான். ஆனா அந்த கேஸை எப்ப விசாரிக்கணும், எப்ப கெஜ்ரிவாலை கைது செய்யணும், எப்ப வந்து உச்சநீதிமன்றத்தில் அது லிஸ்டிங் ஆகணும், இதே வந்து உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள்லாம் ஒரு கடிதம் எழுதினாங்களே, லிஸ்டிங் கூட எந்த கேஸ் எப்ப ஆகணும்னு ஒரு கால்குலேஷன் இருக்கு அப்படின்னு சமீபத்தில் அதுவும் ஒரு சர்ச்சையானது இல்லையா?
அந்த சர்ச்சைக்கு தான் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவே சொன்னாரு. அதாவது ஒரு கோர்ட்டுக்கு வந்து எந்த கோர்ட்டுக்கு எந்த கேஸ் போகணும், அந்த மாஸ்டர் ஆஃப் ரோஸ்டர் அப்படின்றது வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுடைய கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது. அதுல வந்து மத்திய அரசோ மத்திய அரசுடைய அமைச்சர்களோ முழுக்க முழுக்க தலையிட முடியாது.
அது மாதிரி நாங்க தலையிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா ஒரு வார்த்தை சொன்னார்னா இது மாதிரி எங்கள் நடவடிக்கைகளில் தலையிடுகிறார்கள் அப்படின்னா எங்களால வந்து அடுத்த நிமிஷம் ஆட்சியில உட்கார்ந்திருக்க முடியாது. ஏன்னா இந்தியாவுடைய ஜுடிஷியரி ஒரு independent judiciary, time tested judiciary. எப்ப வந்து ஜுடிஷியரின்னு ஒண்ணு உருவானுச்சு, சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகு ஆட்சிகள் வந்ததுக்கு பிறகு கூட இதுவரை யாருமே அதுல முயற்சி பண்ணல. முயற்சி பண்ண முயற்சிகளும் அவங்களையும் வந்து மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க. ஆக நாங்கள் வந்து எந்த ஒரு கோர்ட்லையும் சரி, அது சுப்ரீம் கோர்ட்டாக இருந்தாலும் சரி, ஹை கோர்ட்டுக்காக இருந்தாலும் சரி, நாங்கள் அதில் வந்து தலையிடுவதே கிடையாது. இன்னைக்கு வந்து 2G கேஸ் வந்து
இல்ல, ஒரு பக்கம் வந்து நீங்க ஜுடிஷியரியில தலையிட முடியாது, டைரக்டா தலையிடுறீங்கன்னு நீங்க யாருமே சொல்லல.
ஒரே பாயிண்ட்
ஆனால் என்ன கேள்வி வருகிறதுனா, எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு தேர்தல் அறிவிச்ச பிறகு இன்றைக்கு கூட திமுகவுடைய மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் அதை சுட்டி காண்பிக்கிறார், நீதிமன்றத்துல சொல்றாரு. அதாவது இது எல்லாமே எலெக்ஷன் கமிஷனோட இந்த மாதிரி சுயாட்சி அமைப்புகள் அனைத்தும் தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாட்டில் வரணும், அப்பதான் இங்க எல்லா கட்சிகளுக்கும் சமமான வாய்ப்பே கிடைக்கும். அது ஒரு நியாயமான காரணமா தானே இருக்கு.
மேடம், அது மாதிரி அவர் சொன்னாரு, சொல்றதுக்கு அவருக்கு முழு உரிமை இருக்குது. ஆனா அது சாத்தியப்படுமா அப்படின்றதை நீங்க பார்க்கணும். அப்ப எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கிட்ட ஜுடிஷியரி எப்படி ரிப்போர்ட் பண்ணுவாங்க? ஓகே, அவங்க வந்து மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் வந்ததுக்கு பிறகு எல்லா அரசு அதிகாரிகளும் அவங்களுக்கு ரிப்போர்ட் பண்றாங்க. ஈவன் ஒரு கொள்கை முடிவு கூட எடுக்க முடியாது. ஈவன்
ஜுடிஷியரியை ஏன் சார் சொல்லணும்? நம்ம இடி, ஐடி அதை தான் அவர் குறிப்பிடுறாரு, சிபிஐ.
அல்ல, சரி, எப்படி அவங்க போய் மேடம், அவங்க எல்லாம் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் ஏஜென்சி. நாளைக்கு போலீஸ் லா அண்ட் ஆர்டர் பாக்குறவங்க, கிரிமினல் கிரைம் பிரான்ச் அவங்கள கூட வந்து எலெக்ஷன் கமிஷன்ல போய் ரிப்போர்ட் பண்ண சொல்லுவீங்களா? அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. இந்தியாவுடைய அந்த ஒவ்வொரு நிறுவனங்களும் அதுக்குன்னு கொடுக்கப்பட்ட வேலைகளை அது செய்யணுமே ஒழிய ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களுடைய கிராஸ் ஃபங்க்ஷனிங் பண்ணவே முடியாது. அதுதான் நம்ம கான்ஸ்டிடியூஷனும் கொடுத்திருக்கிற முறைப்படி. அவர் வில்சன் அவருடைய முழு உரிமை உண்டு, அவருக்கு வந்து எந்த இடத்துலயும் அவர் அதை பத்தி சொல்லலாம். அதை பத்தி நாங்க கருத்து தெரிவிச்சுன்னா அந்த கருத்துக்கு வந்து மீனிங்கே இருக்காது.
நீங்க தேர்தலில் வந்து அவங்கள தேர்தல் நடவடிக்கையிலேருந்து மற்ற நடவடிக்கைக்கு டைவர்ட் பண்றீங்க அப்படிங்கிறது தான்.
ஆனா அதே
ஒரு பக்கம் காங்கிரஸுடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்றீங்க, உங்களுக்கு வந்து எலக்டோரல் பாண்ட்ல பணம் வந்திருக்கு, ஆனா அவங்களுடைய அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணி 2 ரூபாய் கூட செலவு பண்ண முடியாது, இங்கேருந்து நாங்க ஒரு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கூட போய் கேம்பெயின் பண்ண முடியாது அப்படிங்கிறாரு ராகுல் காந்தி.
மேடம், இதை வந்து நேத்து ராகுல் காந்தி, சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன் கார்கே 3 பேருமே வந்து பிரஸ்ஸை மீட் பண்ணி சொன்னாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி உள்ள உண்மை என்ன தெரியுங்களா? 2018 நடந்த மத்திய பிரதேசத்தில் நடந்த அந்த சட்டமன்ற தேர்தலின் போது அவங்க வாங்கின கேஷ் டிரான்சாக்சன்ஸ் முழுக்க முழுக்க அவங்க பல லட்சம் ரூபாய் கேஷ்ல வாங்கியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், 20,000 ரூபாய்க்கு மேல ஒரு பைசா கூட யாருமே கேஷ் டிரான்சாக்சன் பண்ண முடியாது. அதுதான் நம்மளுடைய சட்டம் சொல்லுது. ஆனா காங்கிரஸ் கட்சியானது பல லட்சம் ரூபாய் மத்திய பிரதேசத்துல செலவு பண்றதுக்காக பணம் வாங்கியிருக்காங்க. அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது அவங்க மத்த இன்னொரு கம்பெனியோட இன்கம் டேக்ஸ்ல. அப்ப அந்த இன்கம் டேக்ஸ் வந்து டிபார்ட்மெண்ட் வந்து அதை ஃப்ரீஸ் பண்ணணுமா அதுல விட்டுறணுமா? அவங்களுடைய தப்ப
அப்ப 2018ல இருந்து 24 வரைக்கும் ஏன் அந்த டைமிங் கேள்விக்குள்ளாக்கப்படுது தானே? நீங்க தான் சொல்றீங்க கான்பிடண்டா 400 சீட்ல வருவோன்னு, நீங்களே வந்து அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கிறது எப்படி? இல்ல 2018 நடந்ததுக்கு இவ்வளவு நாள் சைலண்டா இருந்துட்டு இப்ப போய் ஃப்ரீஸ் பண்றது எப்படி? எலெக்ஷனுக்கு ஒரு 2 மாசத்துக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி ஃப்ரீஸ் பண்றது அப்படிங்கிறது எப்படியான ஒன்றா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல அப்படின்னா வந்து எலெக்ஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிறகு 3 மாசம் யாருமே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. Income tax department, enforcement directorate, CBI எல்லாத்தையும் சீல் பண்ணி எல்லாத்தையும் அவங்க அவங்களோட வீட்டுக்கு போய் நீங்க வந்து ஒரு 3 மாசம் வந்து பெய்டு லீவ்ல வீட்லயே உட்காந்துருங்க, நீங்க எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நாங்க கூப்பிடுறோம், அப்புறமேட்டு உங்க வேலையை வந்து பாருங்கன்னு சொல்ல முடியுமா? இது சாத்தியமா? இன்கம் டேக்ஸா இருந்தாலும் சரி, சிபிஐ இருந்தாலும் சரி, இடியா அவங்களுடைய ஒர்க் 365 நாளும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த இன்கம் டேக்ஸோட ரிட்டர்ன்ஸோட ஸ்க்ரூட்டினி வந்து இப்ப நடந்துச்சு. இது வந்து மியர் கோ இன்சிடென்ட்ஸ் தானே ஒழிய நாங்க சொல்லி தான் அவங்க பண்ணாங்கன்றது தப்பு. ஏன் அவங்க வந்து கேஷ்ல வாங்கினாங்கன்றதுக்கு முதல்ல அதை சொல்லணும் அப்படிங்களா? எலக்ட்ரல் பாண்ட்ஸ் கொடுத்த அதே நிறுவனம் மெகா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து கேஷ் டிரான்சாக்சனும் நடந்திருக்குது. அதுதான் வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும்போது இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் கொடுத்திருக்கான், அவங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து சீஸ் பண்ணிருக்கான். இது நமக்கும் பொருந்தும். இப்ப நாளைக்கு நீங்களும் நானும் இன்கம் டேக்ஸ்ல ஒரு ரிட்டர்ன்ல ஒரு பிரச்சனை இருந்தா நமக்கும் வந்து அதே ஸ்க்ரூட்டினா தான் ஆகும். நம்ம வந்து பத்திரிகையாளராக இருக்கிறோம், ஊடகத்துறையில இருக்கிறோம், நான் அரசியல்வாதியா இருக்கிறேன், அதனால வந்து எனக்கு வந்து எஸ்கேப் ரூட் கொடுங்கன்னு கேட்க முடியாது. தப்பு செஞ்சா உப்பு தின்னவன் வந்து கண்டிப்பா தண்ணி குடிச்சுதான் ஆகும்.
இந்தியா கூட்டணியில சேரக்கூடாதுன்னு ஆம் ஆத்மி கட்சிய கடுமையான நெருக்கடி கொடுத்தது பாஜகன்னு ஆம் ஆத்மி கட்சியில இருக்கிற எல்லா தலைவர்களுமே டெல்லியில பத்திரிகையாளர்கள் சந்திப்புல 2 மாசமா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
அதுக்காக
அதனாலதான் சிசோடியாவிற்கான ஜாமீன் கொடுக்க மறுக்கிறதுல தொடங்கி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தொடர்ந்து சம்மன் அனுப்பப்பட்டதுன்னு அவங்க ஒரு வாதத்தை வைக்கிறாங்கல்ல, அந்த வாதம் உண்மையா பொய்யா?
அது முற்றிலும் பொய். ஏனென்றால் அவங்க வந்து ஆம் ஆத்மி கட்சியானது இன்னைக்கு வலுவிழந்து உள்ளது. இன்னைக்கு டெல்லியில இருக்கிற அந்த ஆம் ஆத்மி கட்சியிலிருந்து பல பேர் வந்து அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிட்டு இருக்கிறாங்க. பல பேர் எங்கள்கிட்டயே வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. சில பேர் ஈவன் காங்கிரஸ் அவங்களுடைய முன்னால் வந்து எதிரியா இருந்து இப்ப வந்து கரம் கோத்திருக்க காங்கிரஸ் கூட போய் சேர்ந்திருக்காங்க. அவங்களால அவங்க எங்கள்கிட்ட வந்தாதான் எங்களுக்கு பலம், நாங்க அப்பதான் ஜெயிக்க முடியும்ன்றது வந்து அவங்க உருவாக்கின கட்டுக்கதை. நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். 7 தொகுதிகள் டெல்லியில் இருக்கிறது. அந்த 7 தொகுதியிலும் மக்களவை தொகுதியில நாங்க வெற்றி பெறுவோம், மிக அதிகமான ஓட்டுகளோடு வெற்றி பெறுவோம். அதனால இவங்க வந்து 2-3 மாசமா இந்த நரேட்டிவை, ஒரு பொய்யான நரேட்டிவ் அவங்க ட்ரைங் டு
உங்களுக்கு இந்தியா கூட்டணி மீது ஒரு பதட்டம் இருக்கு, ஒரு அச்சம் இருக்கு. அதை திசை திருப்புறதற்காகத்தான் எதிர்க்கட்சிகள் மீதான இந்த குற்றச்சாட்டுகள், எதிர்க்கட்சிகள் மீதான நடவடிக்கைகள் அப்படின்னு அவங்க இந்தியா கூட்டணி தொடர்ந்து விமர்சனம், தற்போது முதலமைச்சர் வரைக்கும் அந்த விமர்சனத்தை வச்சிருக்காங்க. சற்று முன் அவர் தேர்தல் பரப்புரையிலேயே அதை சொல்றாரு.
மேடம், எங்களை பொறுத்தவரை நாங்க இந்தியா கூட்டணியை பத்தி, இந்தி கூட்டணியை பத்தி நாங்க எந்த ஒரு கவலையும் படல. டே ஒன் அவங்க உருவாக்குன அந்த இந்தி கூட்டணி பத்தி நானே வந்து சொல்லியிருக்கேன், இந்த இந்தி கூட்டணி ரொம்ப நாள் செல்லாது, இந்த இந்தி கூட்டணி உடஞ்சிரும் அப்படின்னு. அதனுடைய ஆரம்பம் வந்து பீகார்ல ஆரம்பிச்சிச்சு. ஈவன் ஜம்மு காஷ்மீர்ல இப்ப பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்திலும் அவங்களால மேற்கு வங்காளத்தம் எந்த இந்தி கூட்டணியோட முதல் மீட்டிங்ல நடந்த அதே மம்தா பானர்ஜி அவர்கள் இன்னைக்கு இந்தி கூட்டணியிலே இல்ல. எங்களுக்கு இந்தி கூட்டணியை பத்தி பயமே இல்லை மேடம். இன்ஃபேக்ட் வந்து இந்தி கூட்டணின்னு ஒண்ணு உருவானது எங்களுக்கு தான் வந்து பாசிட்டிவா இருக்குது. அதனால தான் நாங்க சொல்றோம் 400 சீட்டுகளை தாண்டி நாங்கள் வெல்லுவோம் அப்படின்றது அந்த நம்பிக்கை உள்ளது.
பேசுவோம் சார்.
இந்தி கூட்டணியை பத்தி எங்களுக்கு எந்த ஒரு பயமும் அச்சமும் கிடையாது.